உங்கள் ஹனிபி தமிழருவியில் தினமும் திருக்குறளில் ஒரு அதிகாரத்துடன் சந்திக்க போவது நான் உங்கள் சிட்டு
மற்றும் ஹனி. இருங்க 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 இருங்க, குறளை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க திருக்குறள் பார்ப்போம்.
குறள் 331. நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை.
பொருள்: நிலையற்றவைகளை நிலையானவை என நம்புகின்ற அறியாமை மிக இழிவானதாகும்.
குறள் எண் 332. கூத்தாடவைக் குளந்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அருவிழிந் தற்று.
பொருள்: சேர்த்து வைத்த பணமும் சொத்தும் ஒருவரை விட்டுப் போவது கூத்து முடிந்ததும் மக்கள் அரங்கத்தை விட்டு கலைந்து செல்வதைப் போன்றதாகும்.
குறள் எண் 333. அற்கா இயல்பிற்றும் செல்வம் அது பெற்றால் அற்குப அங்கே செயல்.
பொருள்: நம்மை வந்தடையும் செல்வம் நிலையற்றது என்பதை உணர்ந்து அதைக் கொண்டு அப்பொழுதே நிலையான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும்.
குறள் எண் 334. நாளென ஒன்று போற் காட்டி உயிரிரும் வாழத் துணர்வார் பெறின்.
பொருள்: வாழ்க்கையைப் பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்துக் குறைத்துக் கொண்டே இருக்கும் வாள் என்று அறிவார்கள்.
குறள் எண் 335. நாச்சற்று வீக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும்.
பொருள்: வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து நம் உயிர் இருக்கும்போதே உயர்ந்த நற்பணிகளை ஆற்றிட முனைய வேண்டும்.
குறள் எண் 336. நெருநல்லுணர்வொருவன் இன்றில்லை என்னும் பெருமையுடைய தீவுலகு.
பொருள்: இந்த உலகமானது நேற்று உயிருடன் இருந்தவரை இன்று இல்லாமல் செய்துவிட்டோம் என்ற அகந்தையை பெருமையாகக் கொண்டதாகும்.
குறள் எண் 337. ஒருபொழுதும் வாழ்வதறியார் கருதுப கோடுயூ மல்ல பல.
பொருள்: ஒரு பொழுது கூட வாழ்க்கையைப் பற்றி உண்மையைச் சிந்தித்து அறியாதவர்களே ஆசைக்கோர் அளவின்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்கள்.
குறள் எண் 338. குடம்பை தனித்தொழிய புல்பரந்தற்றே உடம்போடுயிரிடை நட்பு.
பொருள்: உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு முட்டைக்கும் பறவை குஞ்சுக்கும் உண்டான உறவு போன்றதுதான்.
குறள் எண் 339. உறங்குவது போலும் சாக்காடுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு.
பொருள்: நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்குப் பிறகு விழிப்பதைப் போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளா உறக்கம் கொள்வதே இறப்பு.
குறள் எண் 340. புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சி விருந்து உயிருக்கு.
பொருள்: உடலுடன் தங்கியுள்ள உயிருக்கு அதனை பிரிந்தால் வேறு புகலிடம் கிடையாது.
நன்றி. நாளை அடுத்த அதிகாரத்துடன் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிட்டு
மற்றும் ஹனி. அக்கா நன்றி குறள் சொல்லி கொடுத்ததுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளை சந்திப்போம்.